ஒரு காலத்தில் நம்ம super star rajinikanth எது பேசினாலும் அது பரபரப்பாகும், சர்ச்சையாகும் அல்லது பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு கருத்தை அமையும் அப்படிங்கிற கருத்து இருந்துச்சு. ஆனால் சமீப காலமாக அவர் வந்து பேசின பேச்சுகள் எல்லாமே கண்டிப்பாக போய் ஒரு பெரிய சர்ச்சையில் தான் முடிஞ்சிருக்கு. அது சினிமா பற்றி ஆகட்டும், அரசியலாகட்டும், வேற எதை பற்றி பேசினாலும் கிட்டத்தட்ட ஆன்மீக தவிர மற்ற எது பற்றி பேசினாலும் பார்த்தீங்கன்னா சர்ச்சையில் தான் போய் முடியுது. இப்போ கூட பாருங்கள், vettaiyan படத்தோட ஆடியோ லான்ச்சில் rajini பேசின ஒரு கருத்து பயங்கர சர்ச்சையாக இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி போன வருஷம் ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்லையும் காக்கா கழுகு சொல்லி பயங்கரமான ஒரு வைரல் ஆச்சு. ஸோ அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போய் இப்போ இந்த vettaiyan படத்தோட ஆடியோ லான்ச்சில் யாரையாவது கண்டிப்பாக குறை சொல்வார், குறிப்பாக விஜய் இது தாக்குவாரா அப்படின்னு தான் எல்லாருமே கண் கொத்தி பாம்பா காத்திருந்தாங்க, கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு. rajini அவர்கள் அதை பற்றிலாம் எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணவே கிடையாது. ஆனால் ஒரு மனசு விட்டு பேசின ஒரு கருத்து வந்து பார்த்தீங்கன்னா அது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கு. அப்படி என்ன rajini இந்த லான்ச்சில் பேசினாரு அப்படின்னா, rajini அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அதாவது முன்ன மாதிரி சினிமா கிடையாது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஒரு வெற்றி படத்தை கொடுத்துட்டு இன்னொரு வெற்றி படம் கொடுக்கறத விட ஒரு தோல்வி படம் கொடுத்துட்டு இன்னொரு படத்தை வெற்றி படமாக கொடுக்கறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அது மட்டும் கிடையாது, இப்போ எல்லாம் வந்து மாஸ் ஹீரோக்களுக்கு கதை எழுதுகிற இயக்குநர்கள்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோவை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி மாசாக காட்டணும், எப்படி மாசான ஒரு திரைக்கதை எழுதணும் அப்படிங்கிறதுக்கான இயக்குநர்களாக இல்லாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. அதுவும் தமிழ் சினிமாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு பஞ்சம் இந்த டைமில் வந்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருந்தாரு. இப்போது இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே என்னன்னா கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க. அதாவது rajini இப்போ நடிச்சிருக்கிறது வந்து நம்ம lokesh kanagarajங்கிற ஒரு அதிரி புதிரி ஆக்ஷன் டைரக்டர். ரஜினிக்கு இதுக்கு முன்னாடி வெற்றி படம் கொடுத்தது நம்ம nelson ஜெயிலருங்கிற ஒரு அழகான ஒரு ஆக்ஷன் கதை. ஸோ இப்படி ரஜினிக்கு வந்து ஆக்ஷன் டைரக்டர்கள் அமையிறாங்க. ரஜினிக்கு மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற ட்ரெண்டே எங்கே பார்த்தாலும் வயலன்ஸு, பிளட்டு, கத்தி கபடா, துப்பாக்கி, அதிநவீன ரக துப்பாக்கிகள்னு படம் முழுக்க வயலன்ஸாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் எல்லாத்துக்கும் இருக்குது. ராஜமௌலி ஆகட்டும், பிரசாந்த் நீல் ஆகட்டும், நம்ம லோகேஷ், nelson, அட்லி எல்லாத்தையும் சொல்லிட்டே போகலாம். ஸோ அப்படி இருக்கும்போது rajini அவர்கள் ஏன் இப்படி சொன்னார் அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாத்துக்கும் உறுத்துது. குறிப்பாக லோக்கி, nelson, ஏன் கார்த்திக் சுப்புராஜ் முதற்கொண்டு ரஜினிக்கு வந்து பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கும்போது rajini ஏன் இந்த ஸ்பீச்சை கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்கும் இருக்குது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரஜினிகாந்துக்கு வந்து KS Ravikumar போன்ற ஒரு ரெகுலரான ஒரு கமர்ஷியல் டைரக்டர் தான் தேவையா? இந்த மாதிரியான ஆக்ஷனில் பரிசோதனை முயற்சிகள் பண்ணுற இயக்கர்கள் வந்து பிடிக்கலையா? இல்லை என்ன காரணம், எதுக்காக rajini சொன்னார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதிலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.